guruve saranam நிகழ்ச்சியில் இன்றைய தினம் நம்ம தரிசனம் பண்ண போகிற மகான் பேர் அழகு முத்துப் புலவர். இவர் பேர் அழகு முத்து. ஆரம்பத்தில் அப்பா அம்மா வச்சது, புலவர் பின்னாடி சேர்ந்தது. இவர் பேருக்கு முன்னாடி அருட்கவி பின்னாடி வந்தது. அருட்கவி அழகு முத்துப் புலவர். nagapattinam உங்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். nagapattinam, தஞ்சாவூர், nagapattinam, திருவாரூர் இதெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள். இன்றைய தினம் ஒரு நகரம் nagapattinam, ஒரு பெரிய நகரம். இந்த nagapattinamத்தில் அருளக்கூடிய அன்னையின் பெயர் neelayadhatchiன்னு பேர். இந்த nagapattinamத்தில் நீலா வடக்கு வீதியில ambalavana chettiyar sivagama sundari அப்படின்னு ஒரு தம்பதி இருந்தாங்க, கணவன் மனைவி. ரொம்ப irai bakthi உண்டு. இவங்களுக்கு நாலு பசங்க, ஒரு பெண்ணு. இந்த நாலு பசங்கள்ல நான்கு மகன்கள்ல ஒரு மகன், ஒரு குழந்தையின் பெயர் அழகுமுத்துன்னு வச்சாங்க. அழகுமுத்து. பொதுவாக நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா அது பூர்வ ஜென்ம வினைகளின் காரணமாக பிறப்பெடுக்கிறது. அதாவது இன்னும் நம்ம இந்த பிறவியில எத்தனை கஷ்டங்களை அனுபவிக்கணுமோ, எத்தனை சுகங்களை அனுபவிக்கணுமோ அவற்றையெல்லாம் அனுபவித்து இந்த பிறவியை கரைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நமக்கு இந்த ஜனனமே கிடைக்கிறது இல்லையா? அதான் நம்ம சொல்றோம். அதாவது போன பிறவியில நம்ம நிறைய புண்ணியம் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த பிறவியில சொகுசா வாழ்வோம். நிறைய பேர் பார்க்குறோம் இல்லையா, அவன் பார்ப்பா எப்படி போகிறான் பாருப்பா, காலங்கார்த்தால ஜம்முன்னு போகிறான், புது கார் வச்சுருக்கான், கவலையே கிடையாது, மனுஷன் வாரத்தில் ரெண்டு மூணு காரில் போகிறான் அப்படி நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அவன் வந்து பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, போன ஜென்மத்தில் அவன் செஞ்ச புண்ணியம் இந்த பிறவியில் அவனை நல்லா வச்சுட்டு இருக்கு. இந்த பிறவியில் ஒருத்தன் கஷ்டப்படுறானா, போன பிறவியில் பாவத்தை பண்ணியிருக்கான், பல பேரோட வயிற்றுச்சலை வாங்கி கொடுத்துருக்கான். ஸோ அதெல்லாம் அனுபவிக்கணும் அனுபவிக்கணும். அதுக்காக தான் பிறப்பு கிடைச்சிருக்கு. இங்கே பாருங்க, அழகுமுத்து நாலு பசங்களில் ஒரு பையன் சொன்னேன் இல்லையா, இந்த அழகுமுத்துடைய முந்தைய பிறவியில என்ன பாவம் அவர் செய்தாரோ தெரியல, அவருக்கு ஒரு கொடிய நோய், தொழுநோய்.
ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் எவ்வளவோ மாத்திரைகள், மருந்து, சிகிச்சைகள்லாம் வந்தாச்சு. இன்னைக்கு தொழுநோய்க்கெல்லாம் வந்தாச்சு. ஒரு காலத்துல இந்த தொழுநோயின்னு பார்த்தாலே யாரும் கிட்டக்க போக மாட்டாங்க. இப்போ வீட்டில் ஒரு பையனுக்கு தொழுநோய் அப்படின்னா ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது. அழகுமுத்து பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல. ஏன்னா மற்ற பசங்க பக்கத்தில் உட்காரணும். தொழுநோய் இருக்கிற ஒரு பையன் பக்கத்தில் உட்கார்றதான்னு யாரும் உட்கார மாட்டாங்க. ஸ்கூலுக்கு போக முடியல, வீட்லேயும் இருக்க முடியல, வீட்லேயும் இருக்க முடியல. அப்ப என்ன பண்ணினாராம், சின்ன வயசுலேயே இந்த அழகுமுத்து வீட்டை விட்டு வெளியேறி இதே nagapattinam த்துல தெற்கு வீதியில இருக்கிற ஒரு முருகன் கோவில் அங்க போயிடுவாராம். அந்த கோவில்ல தன்னால் ஆன சில பணிகளை செய்வார், சில வேலைகளை செய்வார். அதுக்கு ஒரு ஒரு அனுமதி கொடுத்துருந்தாங்க அந்த கோவில்ல. கோவில்லே தங்குவர், ராத்திரி கோவில்லே தங்குவர். அந்த ஆலயத்தினுடைய பரிசாரகர் என்ன பண்ணுவார், அதாவது நிவேதனங்கள் தயார் செய்யக்கூடியவர், சுவாமிக்கு எல்லாம் நிவேதனம் ஆன பின்னால், பக்தர்களுக்கு எல்லாம் விநியோகம் செய்யப்பட்ட பின்னால் பிரசாதத்தை கொண்டு போய் இவற்றை கொடுப்பார். அதை சாப்பிடுவார், அழகுமுத்து சாப்பிடுவார். அப்படி வச்சுட்டு போடுவார், சாப்பிடுவார். அதான் அவருக்கான prasadham. அது கோவில்ல வேலை செய்கிறார், கோவில்லையே ஒரு ஓரத்தில் படுத்துப்பார். சாப்பாடு வேணும் இல்லையா, அந்த பிரசாதத்தை கொண்டு வந்து கொடுத்துருவார். இவ்வளவுதான் நடக்கும். ஒரு நாளைக்கு இந்த பரிஜாரகர் என்ன பண்ணியிருக்கார், கோவிலில் பூஜை எல்லாம் முடிஞ்ச பிறகு, பிரசாதம்லாம் விநியோகம் முடிஞ்ச பிறகு, இந்த அழகு முத்துக்குன்னு இருக்கிற பிரசாதத்தை எடுத்துட்டு வர்றார். அவன்கிட்ட கொடுத்துருவோம், அவன் சாப்பிட்டோம் அப்படின்னு பரிஜாரகர் வருகிறார். ஆனா எந்த இடத்துல அழகுமுத்து காணப்படுவாரோ அந்த இடத்துல அழகுமுத்து அன்னைக்கு இல்லை. பரிஜாரகர் என்ன நினைக்கிறார், சரி இல்லை போல இருக்குன்னு திரும்பி வந்துட்டார். யோசிச்சு பாருங்க அந்த வாழ்க்கைய. ஒரு வியாதி வந்தால்தான், அதனுடைய வீரியத்தை உணர்ந்து கொண்டால்தான் நமக்கு தெரியும், ஆஹா போன பிறவில நம்மையும் அறியாமல் ஏதோ பாவம் செய்து விட்டோம் போல இருக்கிறதே, அந்த பாவம்தான் இப்போது வியாதியாக நம்மை துரத்துகிறது போல இருக்கிறதே அப்படின்னு ஒரு மனுஷன் யோசிச்சான்னா இந்த பிறவில தப்பே பண்ண மாட்டான். இப்ப வாழுகின்ற பிறவில நாம் ஏன் தவறு செய்யக்கூடாது? நாம் ஏன் பிறருக்கு ஒரு அநீதியை இழைக்கக்கூடாது? நாம் ஏன் மற்றவர்கள் வாழ்க்கை கெடுக்க வேண்டும்னு நினைக்கிறோம்? இதெல்லாம் யோசிச்சோம் அப்படின்னா, இதெல்லாம் நம்ம பண்ணினோம் அப்படின்னா நமக்கு அடுத்து ஒரு பிறவி கிடைத்துவிடும். இந்த பிறவில செய்த பாவங்களுக்கு அடுத்த பிறவியில் ஒரு கொடிய வியாதி நம்மை தாக்கிவிடும். அவ்வளவுதான். இதை புரிஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம தப்பே செய்ய மாட்டோம். மற்றவர்களுக்கு நம்மால் இயன்ற உபகாரங்களை, உதவிகளை நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள வந்துடும். அது என்ன சொல்லுவாங்க, கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. நம்ம போன பிறவில செஞ்சதெல்லாம் இப்ப என்ன பண்ண முடியும், அனுபவிச்சு தான் தீரணும். அது போலதான் அழகுமுத்து புலவரும் அனுபவிக்கிறார். இந்த பரிஜாரகர் prasadham கொண்டு வர்றார். அழகுமுத்து புலவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல இல்லை. பரிஜாரர் என்ன காத்துன்னு இருப்பாரா? அவருக்கு அடுத்தடுத்த வேலையெல்லாம் இருக்கு, பாத்திரம்லாம் தேய்க்கணும், அடுத்த நாள் காலையில் எழுந்து prasadham ரெடி பண்ணணும். அவர் கிளம்பிட்டார். இந்த பிரசாதத்தை எடுத்து இவருக்கு என்ன கொண்டு வந்தாரோ அதை கொண்டு போயிட்டார். அன்னைக்கு அழகுமுத்து எங்க இருக்காருன்னா, அந்த கோவிலில் இருக்கிற வாகன பட்டறை அப்படின்னு ஒன்று இருக்கு. இப்போ ஒரு ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் அப்படிங்கிறது உண்டு. முருகனுக்கு என்ன வாகனம்? மயில் வாகனம். பெருமாளுக்கு என்ன வாகனம்? கருட வாகனம். சிவபெருமானுக்கு என்ன வாகனம்? நந்தி வாகனம். துர்க்கைக்கு என்ன வாகனம்? சிம்ம வாகனம். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு வாகனம் இருக்கு. இந்த வாகனங்களை ஒவ்வொரு ஆலயத்திலும் முறையாக பராமரிப்பார்கள். ஏன்னா ஒரு திருவிழா காலத்துல அந்த வாகனத்தின் மேல இறைவன் பவனி வருவார். அது வாகன பட்டறை, வாகனங்களை சரி செய்யக்கூடிய இடம் அந்த ஆலயத்துல ஒரு இடம் இருக்கு. என்னமோ போயிருக்கார், அந்த இடத்துக்கு போயிருக்கார், அந்த இடத்துல படுத்துட்டார், அப்படியே தூங்கிட்டார். யாரு? அழகுமுத்து. அங்கேயே தூங்கிட்டார், நல்லா தூங்கிட்டார். பசி வேற, சாப்பிடல, சாப்பிடல, பசியில தூக்கம் வந்துடும். பசியில தூக்கம் வந்தாச்சுன்னா தெரியாது, தூக்கம் வந்து பசியில பொருட்டு இல்லை. எப்ப தெரியும்னா அந்த தூக்கத்துலேருந்து நம்ம கண் விழிக்கிறோம் பார்த்தீங்களா, அப்ப வயிறு கப கப கபங்கும். அது போல தூக்கத்துல திடீர்னு கண் விழிக்கிறார் அழகுமுத்து, பசி. அப்பத்தான் தெரியுது, ஆஹா நம்ம சாப்பிடலையே, பரிஜாரகர் வரக்கூடிய இடத்துல நம்ம இல்லையே, நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோமே அப்படின்னு நினைக்கிறார். அடுத்த வினாடி பரிஜாரகர் வர்றாருங்க, பிரசாதத்தை எடுத்துட்டு வர்றார். யாரு வந்தது? பரிஜாரகர் அல்ல, சாட்சாத் முருகப்பெருமான் வர்றார். ஒரு நோயோடு ஒருவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், தனக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கிறான். எத்தனை காலம் இவன் இதே நிலையில் இருப்பது என்று யோசித்த முருகப்பெருமான் இந்த அழகுமுத்துவுக்கு அருள வேண்டும் என்பதற்காக பரிஜாரகர் வடிவத்திலே பிரசாதத்துடன் வருகிறார். முருகப்பெருமானோட பிரசாதத்தை சாப்பிட்ட உடனே, அதுவும் முருகப்பெருமானின் திருக்கரங்களால் கொடுக்கப்பட்டு சாப்பிட்ட உடனே இவருக்கு இருந்த தொழுநோயானது மறைந்து விட்டது.
ஒரு கடவுளுடைய prasadham என்ன பண்ணும், என்ன கொடுக்கும் அப்படின்னா, எத்தகைய தீராத வியாதி இருந்தாலும் அந்த வியாதியை அகற்றிவிடும். எத்தகைய தீராத தோஷம் இருந்தாலும் அந்த தோஷத்தை விரட்டிவிடும். எத்தகைய தீராத கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தள்ளி விட்டுரும், எல்லாமே போயிடும். கடவுளுடைய prasadham கடவுளே கொடுக்கிறார்னா சும்மாவா? இந்த அழகு முத்துவுக்கு கிடைச்ச உடனே அந்த பிரசாதத்தை சாப்பிட்ட உடனே இவருக்கு இருந்த தொழுநோய் போயிடுது. உடம்பு அப்படியே பார்த்தா மிளறது. என்ன காரணத்தினால இவர் எல்லாரும் ஒதுக்கி வச்சாங்கன்னா இவருக்கு இருந்த தொழுநோய் காரணமாக. ஆனா இப்ப முருகப்பெருமான் அருளால தொழுநோய் போயாச்சு. அப்பத்தான் தனது உடம்பை கவனிக்கிறார். தனது உடல்ல அது நாள் வரை இருந்த தொழுநோய் மறைந்து போனதை உணர்கிறார். அப்போதுதான் தெரிகிறது, வந்தது பரிஜாரகர் அல்ல, சாட்சாத் சுப்பிரமணிய கடவுள் அப்படின்னு தெரிஞ்சு அவரை பார்த்து கையெடுத்து கும்பிடுறார். யாரு? அழகுமுத்து. அப்ப இந்த பரிஜாரகர் முருகப்பெருமானாக மாறுகிறார். பனிரெண்டு கரங்களோடு ஆறு முகங்களோடு வள்ளியும் தெய்வானையும் சூழ அந்த முருகப்பெருமான் அவருக்கு தரிசனம் தருகிறார். யோசிச்சு பாருங்களேன், அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும் அழகுமுத்துவுக்கு. இந்த காட்சியை தரிசனம் பண்றார். பண்ணின உடனே முருகப்பெருமான் அவர்கிட்ட சொல்றார், நீ என்னை பத்தி பாடு அப்படிங்கிறார். எப்படி அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் உத்தரவிட்டாரோ அதே போல அழகுமுத்துவுக்கு சொல்கிறார். அப்ப அழகுமுத்து சொல்றாராம், முருகா உனக்கு தெரியாததா, நான் தொழுநோயால இத்தனை காலம் கஷ்டப்பட்டேன். இந்த தொழுநோயால என்னை யாருமே எந்த இடத்திலுமே சேர்த்துக்கல. நான் பள்ளிக்கூடம் போகல, எந்த ஒரு பாடத்தையும் படிக்கல, பள்ளிக்கூடம் போகல, பாடம் படிக்கல, அந்த படிப்புங்கிற வாசனையே எனக்கு கிடையாது, எனக்கு கிடையவே கிடையாது. நான் இந்த கோவிலுக்கு வந்துட்டேன். ஒரு சிறுவனாக இருக்கின்ற காலத்திலிருந்து இந்த கோவில்ல தான் இருக்கேன். இந்த கோவில்ல தான் என்னால் இயன்ற பணிவிடைகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு எப்படி அப்பா பாட வரும் அப்படிங்கிறாராம். முருகன் சொல்றாராம், நீ பாடு, எல்லாம் உனக்கு வரும் அப்படிங்கிறார்.
அடுத்த கணம் முருகப்பெருமானோட பிரசாதத்தை உண்ட காரணத்தினால, முருகப்பெருமானே நேருக்கு நேர் வந்து தரிசனம் கொடுத்த காரணத்தினால, முருகப்பெருமானின் அருளானது இந்த அழகுமுத்துவுக்கு கிடைத்து அடுத்த கணம் பாடல் பாடத் துவங்குகிறார். அழகுமுத்து அந்த இடத்துல பாட ஆரம்பிக்கிறார். அப்படியே சரளமா கொட்டுறது. படிக்காத ஒரு ஆசாமி, மழைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காத ஒரு ஆசாமி, திடீர்னு ரொம்ப ஒரு ஒரு மெச்சூர்டு லெவல்ல ஒரு உயர்ந்த நிலையில பேச ஆரம்பிச்சான்னா நமக்கெல்லாம் எப்படி இருக்கும்? என்னடா அவன் பள்ளிக்கூடத்துக்கே போகல, இவன் சாதாரணமான ஒரு ஆடு மாடு மேய்க்கிறவ மாதிரி இருந்தான், இவன் இந்த அளவுக்கு பேசுறானே, இந்த அளவுக்கு பாடுகிறானேன்னு நம்ம ஆச்சரியப்படுவோம் அல்லவா? அதே போல பாட ஆரம்பிக்கிறார். முருகப்பெருமான் சிறிது நேரம் கேட்கிறார், அடுத்த கணம் மறைந்து விடுகிறார். இந்த பாட ஆரம்பிச்சார் பாருங்க அழகுமுத்து, அப்படியே பாடிக்கிட்டே இருக்கார். அது நிற்கவே இல்லை, அந்த பாடல் நிற்கவே இல்லை, தொடர்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார். சரளமாக எந்த விதமான இடையூறும் இல்லாமல் முருகப்பெருமானை பற்றி விடாம பாடிக்கிட்டே இருக்கார். அவர் பாட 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 எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் வார்த்தைகள் வந்து விழுகின்றன. முருகப்பெருமான் அருளோடு அந்த சொற்களின் பிரவாகம் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கின்றன. பாடிட்டே இருக்காரு. இரவும் சென்று விட்டது, பொழுதும் விடிந்து விட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்? முருகப்பெருமான் prasadham கொடுத்து முருகப்பெருமான் தரிசனம் கொடுத்த பிறகு பாட ஆரம்பித்த அழகுமுத்து பாடலை நிறுத்தாமல் விடிய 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 பாடிக்கொண்டிருக்கிறார். விடிய விடிய பாடுறார். பொழுது விடிஞ்சு போச்சு, பொழுது விடிஞ்சாச்சு. கோவில் கதவை அர்ச்சகர் திறக்கிறதுக்கு வர்றார். கோவில் கதவை திறக்கிறார், உள்ள வரார். இவர் பாடிட்டு இருக்கார். ராத்திரி முழுக்க விடாம பாடிட்டு இருக்காருன்னு சொன்ன இல்லையா, தொடர்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார். அந்த நுழைஞ்ச அர்ச்சகர் இவரை பார்த்த உடனே, அழகுமுத்துவை பார்த்த உடனே, என்னடா இது, இந்த அழகுமுத்துவுக்கு தொழுநோய் காணுமே, தொழுநோய் இருந்ததேன்னு பார்த்து ஆச்சரியப்படுகிறார். இந்த அளவுக்கு சரளமாக பாடிக்கொண்டிருக்கிறாரேன்னு பார்க்கிறார். உடனே எல்லா விஷயத்தையும் அழகுமுத்து சொல்றார். முருகப்பெருமானே ராத்திரி வந்து எனக்கு prasadham கொடுத்தார், அவருடைய அருளால பாடுகின்ற ஆற்றல் எனக்கு கிடைச்சதுன்னு சொல்றார். ஆச்சரியப்பட்டு அவரை பார்த்து வணங்குகிறார். அதன் பிறகு சில காலத்திற்கு பிறகு இங்கிருந்து பக்கத்தில் இருக்கிற சீர்காழிக்கு செல்கிறார்.
சீர்காழியில தோணியப்பர் ஆலயம், அங்க இருக்கிற இறைவன் ஆலயத்தை நித்தமும் தரிசிக்கிறார். பக்கத்துல இருக்கிற ஒரு மடாலயத்துல தங்குகிறார். ஒரு திருமடாலயம், அந்த மடாலயத்துல தங்குகிறார். தன்னை தரிசிக்க வருகின்றவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றனவோ, என்னென்ன வியாதிகள் இருக்கின்றனவோ அவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு நிவாரணம் சொல்றார். எல்லாம் போயின்னு இருக்கு, எல்லாம் அப்படியே நடந்துட்டு இருக்கு. இந்த சீர்காழியில திருமடாலயத்தில் இருக்கின்ற போது ஒரு நாள் இறைவனது திருவடியில் கலக்கிறார். யாராக இருந்தாலுமே பிறந்தவர்கள் அத்தனை பேருமே ஒரு நாள் இறக்கத்தான் வேண்டும். இதை மகான்களுக்கு என்ன சொல்லுவாங்க? முக்தின்னு சொல்லுவாங்க. அந்த முக்திங்கிற நிலை யாருக்கு கிடைக்கிறது? அழகுமுத்துவுக்கு கிடைக்கிறது. புலவர் அழகுமுத்து புலவருக்கு கிடைக்கிறது. அந்த சீர்காழியில திருமடாலயத்தில் இருக்கிற போது ஒரு முக்தி நிலையானது கிடைத்து இறைவனது திருவடிகளில் கலக்கிறார். இதுல பாருங்க ஒரு ஆச்சரியம். சீர்காழியில இறைவனது திருவடிகளில் கலந்தார். அதே நேரம் nagapattinam, இவர் இறைவனது திருவடிகளில் கலந்த வேளையானது மாலை வேளை, சாயரட்சை வேலை. அந்த சாயரட்ச வேலையில இந்த கோவில் nagapattinamத்துல முருகன் கோவில் இருக்கு பாத்தீங்களா, நீலா தெற்கு வீதியில, அங்க சாயரட்ச பூஜை நடக்கிறது. அந்த சாயரட்ச பூஜை நடக்கின்ற போது அர்ச்சகர்கள் அதற்கான பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல இந்த அழகுமுத்து புலவர் உள்ள வராராம். சாயரட்ச பூஜை நடக்கிற போது அப்படியே மெல்ல நடந்து இறைவனது கருவறைக்குள் செல்கிறார். இறைவனோடு கலந்து விடுகிறார். இதை இந்த கோவில்ல தரிசனத்துக்கு வந்த பல பேரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே நேரத்துல பார்த்தா சீர்காழியில இறைவனது திருவடிகளில் கலந்து விட்டார். இன்னொரு பக்கம் பார்த்தா இதே nagapattinamத்துல சாயரட்ச பூஜை நடக்கிற போது கோவிலுக்குள்ள போய் மறைகிறார். இதெல்லாம் மகான்களுக்கு இறைவன் கொடுக்கின்ற மிகப்பெரிய அங்கீகாரம். அதாவது தனது திருவடிகளில் இறைவன் எப்படி ஏற்றுக்கொள்கிறான் அப்படின்னா, அவர்களுக்கு சகலவிதமான நலங்களையும் வழங்கி எல்லாவற்றையும் கொடுத்து இந்த சமூகத்திற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்ய வைத்து அதன் பிறகு கடைசி காலத்துல தனது திருவடிகளில் இறைவனாகப்பட்டவன் ஏற்றுக்கொள்வான். இதே போல பார்த்தீங்கன்னா பல மகான்கள் சரிதம் அப்படிதான் இருக்கும்.
ஸ்ரீதர ஐயாவாள்னு ஒரு மகானை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஸ்ரீதர ஐயாவாள்னு பேர். திருவிசநல்லூர் அந்த ஊர்ல தான் அவர் இருந்தார். ஒரு நாள் சாயரட்ச வேலையில திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி ஆலயத்துல சாயரட்ச பூஜை நடக்கிற போது நேர உள்ள போய் அந்த மகாலிங்க சுவாமி அப்படியே ஆலிங்கனம் செய்து கொண்டவர் மகாலிங்கத்தோடு ஐக்கியமாகிவிட்டார். அப்படின்னா பாருங்க, இந்த மகான்கள்லாம் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள், எத்தகைய தவ வாழ்க்கை மேற்கொண்டிருக்கிறார்கள், எந்த விதமான பற்றும் இல்லாமல், ஆசையும் இல்லாமல், பொருள் தேடல் இல்லாமல், இறைவனது திருவடிகள் மட்டும்தான் நிரந்தரம் என்று வாழ்ந்தவர்கள் இத்தகைய மகான்கள். இப்ப நமக்கெல்லாம் குருவை பத்தி நிறைய கேட்கிறோம், நிறைய கேட்குறீங்க இல்லையா? இந்த guruve saranam நிகழ்ச்சியில இந்த மகான்களது வாழ்க்கையை பத்தி நம்ம கேட்கிறோம், படிக்கிறோம், எல்லாமே சொல்றோம் நம்ம. ஆனாலும் நம்ம மனசுல ஒரு ஆசை இருக்கு பார்த்தீங்களா, இவரை போல, இவருக்கு கிடைச்சது போல நமக்கும் கிடைக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு இல்லையா? அதற்கு ஏற்றாற் போல குரு பக்தி நமக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னா நமக்கும் எல்லாமும் கிடைக்கும்.